நம்ம எப்போவுமே கோதுமை மாவு வச்சு சப்பாத்தி பூரி தான் செய்வோம். வாங்க ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஃபஸ்ட்டு 2 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு மசிச்சு வச்சுக்கோங்க. 2 கரண்டி மாவு போட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய், பெருஞ்சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்ச உருளைக்கிழங்கு அது கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி பெருசாக தேய்ச்சி மெல்லிசாக பெருசாக தேய்ச்சிக்கோங்க. அது மேலே வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிங்கன்னா லேயர் லேயராக வரும். இந்த மாதிரி வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை எடுத்து அதுக்குள்ளே வச்சுருங்க. இன்றைக்கி வந்து நான் சீஸ் வச்சுருக்கேன் துருகி, கூடவே பாயில் பண்ண முட்டை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அது மேலே வச்சுட்டு இன்னொரு சப்பாத்தி தேய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் எடுத்து அது மேலே போட்டு இந்த மாதிரி ஒரு கிளாஸோ கிண்ணமோ வச்சு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி ஒரு பேனை ஹீட் பண்ணி 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை எடுத்து இந்த மாதிரி அந்த எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு சிம்மில் வச்சு 2 பக்கமும் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்போவுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். என்னோட சமையல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.